ஹலோ வணக்கம் விவாஸ், Dindigul KS real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது மெயின் பஸ் ரூட்டில், அதாவது பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல பஸ் போகிற ரூட்டில் ஒரு 3 ஏக்கர் 80 சென்ட் நல்ல தோப்பு, நல்ல வளமான தோப்பு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 அடி பக்கமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு சர்வீஸு, நல்ல ஒரு சிறப்பான தென்னந்தோப்பு. இந்த மாதிரி தோப்பெல்லாம் நிறையா பேர் கேட்குறீங்க, தார் ரோடு பேஸில் வேணும்னுவீங்க. தார் ரோடு பேஸில் தான் இது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. 3 ஏக்கர் 80 சென்ட்லையுமே தென்னந்தோப்பு தான். நல்ல தார் ரோடு பேஸ். அதாவது நம்ம வடமதுரை இருக்குது பார்த்தீங்களா, வடமதுரையிலேருந்து பஸ் போகிற ரூட்டில் தான் இருக்குது. இந்த ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா நத்தம் அப்படியே தூரம் வச்சு அந்த ஏரியா போகிற ரூட்டு தான் இது. நல்ல ஒரு செழும்பான ஏரியா தான். வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா, தண்ணி சோர்ஸ்லாம் நல்லா இருக்குது. லேண்டு ஓனர் பூட்டிட்டு சாவி இல்லைன்றதுனால வெளியில் நின்றே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். உள்ள தோப்புக்குள்ளே போக முடியல. அவர் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறதுனால நான் வர முடியல, லேட்டாகும் அப்படின்ட்டாரு. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தா சிங்கிள் ஓனர் தான். இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல இடம். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே உருட்டாக 1,20,00,000 ரூபா சொல்கிறாரு. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா பையரை கூப்பிட்டு காமிங்க, இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலான்னு இருக்காரு. நல்ல ஒரு சிறப்பான இடம். மரம் பூராமே நல்லா ஒரு 15-15 வயசு மரம் தான் இருக்கும். அதில் ஊட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு கண்டெல்லாம் இருக்குது. அதிகமாக இல்லை, 2 வருஷத்துக்கு கண்டு சும்மா ஊடு போட்டிருக்காங்க, அதனால் 2 வருஷத்துக்கு கண்டு இருக்குது. நல்லா மெயின் பஸ் ரூட்டுக்கிட்டே இருக்குது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா பையர்ஸ் கேட்குறது, நமக்கு லைஃப்பில் செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். அதே மாதிரி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு தோதான இடம் தான். இதில் ஒரு பார்த்தீங்கன்னாக்க ஒரு சின்ன ஒரு இது ஈபி வந்து பில்லு கட்டுற சர்வீஸு. பில்லு கட்டுறதுன்னா மாதத்துக்கு ஒரு 2000 ரூபா 3000 ரூபாக்குள்ளே வரும்னாங்க. அதை நம்ம அப்படியே ஃப்ரீ சர்வீஸாக மாற்றிக்கலாம். அந்த ஒரு ஸ்கீமெல்லாம் வரும்போது நம்ம ஃப்ரீ சர்வீஸாக மாற்றிக்கலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறவங்களுக்கும் இது நல்ல தோதான இடம் தான். வாங்கி நீங்கள் ஒரு ரீசேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இது நல்ல இடம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து நிறைய பையர்ஸ் கேட்பீங்க, எனக்கு ஒரு 5 ஏக்கருக்குள்ளே தென்னந்தோப்பு வேணும், ஒரு 3 ஏக்கர் தென்னந்தோப்பு வேணும்னு கேட்குறீங்க. நான் எல்லா வீடியோவையும் எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதில் இதுவும் ஒன்று. நம்ம போகிறது பூராமே பாதை, தண்ணி சோர்ஸ் இது நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் போய் சேனலில் எடுத்து போடுவேன். தண்ணி சோர்ஸ் எல்லாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய தென்னந்தோப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் நம்பி இது வாங்கினாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தரமான சொத்தாயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுமலையோட டைஅப்பு கிடைக்கும். சிறுமலையில் மழை பெஞ்சிச்சுன்னா உடனே இந்த ஏரியா நல்லா செழும்பாயிரும். அது மாதிரி நல்ல ஒரு செழும்பான ஏரியா தான். தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.